Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சைனால கோடிக்கணக்கா வெறும் சில்வர் ஷீட்டுக்கு மட்டுமே செலவு பண்றாங்களாம். என்னப்பா இது சில்வர் ஷீட்டுக்காக எதுக்குப்பா அப்படின்னு யோசிச்சா அங்கதான் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பார்க்கணும். இப்ப எப்பவுமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சன் ப்ரொடியூஸ் பண்ற லைட்டு டைரக்டா ஒரு மரத்து மேல விழுகும். அப்போ மரத்துல எங்கெங்க காயெல்லாம் வந்து கனியணுமோ அதெல்லாமே அந்த பிரைட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கனிய ஆரம்பிச்சிடும். அதில் எங்கே சன்லைட் அதிகமாக படுதோ அங்கே மட்டும் கலர் நல்லாயிருக்கும், ஸ்வீட் நல்லாயிருக்கும், ஒரு பக்கம் அப்படியே ஃபேட் ஆகிடும். இப்படிதான் இருக்கக்கூடாது. முழு பழங்களுமே ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வரணும், எல்லா இடங்கள்லையும் ஈவனான கலர் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சில்வர் ஷீட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் வந்து சன்னுடைய கதிர்வீழ்ச்சி படலையோ அங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக கிரவுண்டில் ஃபுல்லாகவே இந்த சில்வர் ஷீட்டை போட்டுருவாங்க. என்ன ஆகும், சன்னுடைய கதிர்வீழ்ச்சி அந்த சில்வர் ஷீட்டில் பட்டு அப்படியே மரத்து மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும், இல்லை செடி மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும். அங்கேருந்து காய்க்கக்கூடிய அந்த காய்கனிகள் எல்லாமே சூப்பராக பழுத்து அதோடைய டேஸ்ட்டுமே செமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாகவே ரிசர்ச் பண்ணி ரொம்ப சிம்பிளான ஒரு ஷீட்டில் நம்மளால் ஈவனான கலரில் ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸோட டேஸ்ட்டோட கொண்டு வர முடியுமா அப்படின்றத யோசிச்சு தான் இப்போ வரைக்கும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இதை பண்ணுறாங்க. அடிக்கிற வெயிலில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கருப்பு அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஜாதகம் பார்த்துட்டு ஆஹா கருப்பே போடக்கூடாது, ஏன்னா வேற ஒருத்தர் இப்போ ட்ராவல் ஆகிற டைம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருப்பு கலரை அவாய்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ கருப்பு கலர் அதுக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்க வெயிலுக்கும் பயப்பட்டு அவாய்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ கலரை வச்செல்லாம் எங்கெங்கெல்லாம் சன்னுடைய அப்சர்வேஷன் அதிகமாக இருக்கு அப்படின்றத பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு கலர்ஸாக எல்லோ, ப்ளூ இதெல்லாம் வச்சு பார்த்துருக்காங்க. அதுல ஒயிட் கலர், ஓரளவுக்கான லைட் ப்ளூ இதெல்லாமே சன்னுடைய கதிர்வீழ்ச்சை இழுக்கிறது இல்லை. ஆனால் பிளாக் ரொம்ப சூப்பராக அப்சர்வ் பண்ணுது, பிளாக் மாதிரியே இருக்கிற டார்க் ஷேட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக அப்சர்வ் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் நம்ம பாடி ரொம்ப சீக்கிரமாக டீஹைட்ரேட் ஆயிடுது, ஸ்கின்ல நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த சம்மர் காலி ஆகிற வரைக்கும் ஒயிட் கலராகவே யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் ஒயிட்டாகவே யூஸ் பண்ணுங்க. சில பேருக்கு ஒரு சில நைட்டு மட்டும் தூக்கமே வராது, என்னதான் பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்லி விழுந்து விழுந்து யோசிச்சு பார்த்துருப்பாங்க. ஆனா அதுக்கு ரொம்ப சிம்பிளான ரீசன் கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஒன்னு ஹெவி ஃபுட். இப்படி யாருமே ஹெவி ஃபுட் சாப்பிட்றாலே கிடையாது, இருந்தாலும் தூக்கம் வரலன்னு நினைச்சா சாப்பிட்ற கொஞ்சம் ஃபுட்டும் ரொம்ப ஸ்பைசியா காரமா சாப்பிட்ருப்போம். காரமாக சாப்பிட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அது நம்ம ஜீரணமானத்துக்கு ரொம்ப கேடு, அதனால நமக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நைட்டு எப்பவுமே ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும், அதே மாதிரி காரம் கம்மியாக எடுத்துக்கணும். பஞ்சாப் ஹரியானா சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில வில்லேஜஸ், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வில்லேஜஸில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு எல்லாருக்குமே ஹேர் ஃபால் ஆயிருக்கு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பாரபட்சமே இல்லாமல் ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருக்கு. என்னடா காரணமாக இருக்கும், தண்ணி சரியில்லையா இல்லை வெயில்னாலையா அப்படின்னு நிறைய யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இப்படி டோட்டல் கேஸும் ஒரே டைமில் அட்மிட் ஆனதுனால ரிசர்ச் பண்ணி ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? அவங்க சாப்பிட்ட கோதுமையில தான் அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்களாம். செலினியம் அப்படின்றது எல்லா கோதுமையிலேயே இருக்கும். ஆனா அது ரொம்ப அதிக அளவில் இருந்ததுனால தான் இது ஹேர் லாஸுக்கு அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஹேர் லாஸ்னா கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது, கொத்து கொத்தா கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறமா பிரெட்டு, சப்பாத்தி, பூரி, பரோட்டாலாம் சாப்பிட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் அவ்வளோலாம் பயப்பட வேண்டியதில்லை. செலினியம் கரெக்டாக இருக்கிற மாதிரி நிறைய கம்பெனிஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக தான் கோதுமை தயாரிக்கிறாங்க. இது வேற ஒரு பிரச்சனைனால ஆனது. ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கும் பெரிய டிபெண்டன்சி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம யூஸ் பண்ற மொபைல் ஃபோன்ல இருந்து நம்ம இருக்கிற வீடு வரைக்கும் டோட்டல் கண்ட்ரோலையும் ஏஐ பார்த்துக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. போற போக்கில் அது இல்லாம நம்ம பாடியுமே டேக் கேர் பண்ணிக்க மாதிரியான நிலைமைக்கு இப்போ வந்துருச்சு. அதாவது பாடியில கேன்சர் செல்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றது ஏஐ ரொம்ப அக்யூரேட்டா கண்டுபிடிக்குது அப்படின்றத சொல்றாங்க. ஈவன் தோ டாக்டரே ஓரளவுக்கு டவுட்டாக சொல்லுவாங்க, பட் ஏஐ அடிச்சு சொல்லுதான். ஏன்னா டாக்டர்னு நம்ம கேள்வி கேட்டுருவோம்ல, ஏஐ கிட்ட யார்கிட்ட கேள்வி கேட்போம், அதனால அதை சொல்றதை நம்ம நம்பிடுறோம். அதுவும் சொன்னால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லுது. பட் ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நிலைமை எங்கே போக போகுது அப்படின்னு நினைச்சாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.